மழை அப்படின்னாலே அடுத்ததாக வரக்கூடியது வந்து நமக்கு நிறைய நோய் தொற்றுகள். இப்போ இந்த டைமில் வந்து மறுபடியும் மேலும் அதிகமான நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
கண்டிப்பாக சில காய்ச்சல்கள் இந்த வாட்டி வர காய்ச்சல் எதிர்பார்க்காத காய்ச்சலாக இருக்கும். அதாவது சூடு நோய், அதாவது ஃபீவர் இருக்க மாதிரி இருக்கும், ஜுரம், அந்த ஜுரம் இருக்க மாதிரியே இருக்கும், ஆனால் குறையாது. ஸோ அந்த மாதிரி நிலமை ஒரு சின்ன வைரல் ஒன்று உருவாகுது. அந்த வைரல் இருந்துன்னே இருக்கும், ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்கும், குறையில குறையிலன்னுவாங்க, ஆனால் பயப்பட வேணாம். ஸோ அந்த வைரல் வந்து அதிகமாகி அது குறைஞ்சிரும். அது சில இடத்துல சில பிள்ளைகள் சில வழிகள் ஸ்கூல் எங்கன்னா பள்ளங்கள் இருக்குது, சில இடத்துல தண்ணி தேங்கி இருக்குன்னா இந்த கொசு மூலியமாக தான் இது உருவாகும். ஸோ அதுக்கான வழிபாடுகள் பண்ணிடுவாங்க, செல் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி ஏரியாவில் பிள்ளைகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி உணவுகள் பர்டிகுலராக வெளி உணவுகள் ரொம்ப எடுக்க வேணாம். பர்டிகுலராக இந்த ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. குளிர்ச்சியான ஐட்டங்கள் எடுக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கின்னு தேவையான வழி எடுங்க. நிறைய வழிகள் எதிர்நோக்கக்கூடிய சக்தி நம்ம எது வேணும்னா சூப் எடுங்க, வெஜிடபிள் சூப். இந்த வெஜிடபிள் சூப்பில் எல்லா காய்களையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு நானூறு எம்எல்ல வந்து இரநூறு எம்எல் ஆக்கி பசங்களுக்கு கொடுங்க. பசங்க அதை குடிக்கிறதுக்கான வழிபாடு கற்றுக் கொடுங்க. இந்த பசங்க குடிக்க சொன்னா ஸ்ட்ரென்த் வரும், எதிர்ப்பு தன்மை உடம்புல உருவாகும். அந்த எதிர்ப்பு தன்மை உருவாகிற உடம்பு சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அந்த நோய் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். அப்புறம் அந்த மண்டை காய்ச்சல் வந்துடுச்சு, சளி வந்துடுச்சு, இந்த மாதிரி இருப்பாங்க. பர்டிகுலராக இந்த பிப்ரவரி வரைக்குமே இந்த இது இருக்கும். பட் இந்த தடவை சுகாதாரம் ரொம்ப மேன்மைப்படுத்தி அதை கூட ஒரு வழி பண்ணி கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுமோ பண்ணிவிடும்.